உலகத்துல நம்ம நிறைய பேரோட பேசுறோம், தினம் தினமும் பேசுறோம். அந்த நேரத்துல சில நேரங்கள்ல நம்ம பேசின சில வார்த்தைகள் மூலமா நிறைய பிரச்சனைகள் வருது. இதனாலேயே நிறைய பேர் சொல்றது என்னன்னா, கம்முன்னு யாருக்கிட்டையும் பேசாம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த நம்ம பேசுற வார்த்தைகள்ல எந்த விதமான பிரச்சனைகள் வருது, இல்லைன்னா வார்த்தைகளின் துவக்கம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி ruth எழுதின புஸ்தகத்துல boaz பேசுறதுல ஒரு ஹிண்ட் நமக்கு கிடைக்குது. ruth புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, பெத்லகேமிலிருந்து boaz வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசிர்வதிப்பாராக அப்படின்னு பேசிக்கிறாங்க. பாருங்க, ஒருத்தரை மீட் பண்ண உடனே கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம எதை கொடுக்கறோமோ அதே மாதிரி நமக்கும் திரும்ப கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு இது பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பேசும்போதே ஸ்டார்டிங்லயே ஒரு டென்ஷனான வார்த்தையோட நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இல்லைன்னா ஏதாவது நம்ம அவங்க கிட்ட இருந்து கிடைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட ஸ்டார்ட் பண்றோம். இதனாலேயே நிறைய நேரங்கள்ல நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் தொல்லையாகவும் மாறிடுது. சில நேரங்கள்ல தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள்ல போய் மாட்டிக்கவும் செய்யறோம். ஆனா இங்க பாருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாரு. இன்னும் சொல்ல போனா இந்த வார்த்தைகளை நம்ம சபைகள்ல கூட இந்த நாட்கள்ல பயன்படுத்துறது இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து ஊழியக்காரர்களை தவிர வேற யாருமே அதிகமா யூஸ் பண்றதும் இல்லை அப்படிங்கிறதுதான் ஒரு கசப்பான உண்மை. நம்ம ஏன் இன்னையிலிருந்து கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராகனும், கர்த்தர் உங்களை நடத்துவாராகனும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராகனும் நல்ல ஒரு வாழ்த்துதலோட நம்ம ஏன் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது? இதே போல ஒரு வாழ்த்துதல் தான் மரியாளை சந்திக்கும் போது கபிரியலும் சொல்றாரு. கபிரியல் தூதன் பாருங்க சொல்லும் போது கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக அப்படின்னு சொல்றாரு. சோ இது போன்ற நல்ல ஒரு இனிமையான வாழ்த்தோட நம்மளுடைய நாளை நம்ம தொடங்குவோம். அப்படி தொடங்கி அந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய சமூகத்திலும் கர்த்தருடைய ஒரு ஆசீர்வாதமான ஆசீர்வாதம் வார்த்தைகளை நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும் போது அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகள் அவங்களுக்கும் போய் சேரும். அதே போல அவர்களிடத்திலிருந்தும் நல்ல ஆசீர்வாதமான காரியங்களும் வார்த்தைகளும் நம்மையும் வந்தடையும். அப்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நான் சொல்ல மறக்கல, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இன்று முழுவதும் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.